அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறதையும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கு. வெளியூர் பயணங்களால் உங்களுக்கு மிகுந்த பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கும் புதிய வேலை தேடி வருபவர்களுக்கும் செவ்வாய் நான்காம் இடத்துல இருப்பதால உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படலாம். புதன் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளால் உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் அண்டை வீட்டாருடன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சனி பகவான் பதினோராம் வீட்டில் இருக்காரு. நிலம் வாங்கி விற்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கு. உங்களுடைய தொழில் சிறப்பாக நடக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. வீண் வாக்குவாதங்கள் செய்தால் வில்லங்கம் வீடு தேடி வரும். கேது ஆறாம் இடத்துல இருப்பதால் மனைவியின் சொல்லுக்கு மறு பேச்சு வேண்டாம். அனாவசியமான செலவுகள் உங்களுக்கு பிள்ளைகள் இழுத்து விடுவாங்க. கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரேகஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் புதன் சனி, அயன சயன போகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இந்த வாரம் வாக்கு கொடுத்து உங்களுடைய வாக்கை நிறைவேற்றக்கூடியதாக இருக்குது. மற்றவர்களுக்கு உங்கள் மீது இருந்த கோபம் குறையக்கூடியதாக இருக்குது. தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்குது. வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அவசரப்படாமல் நிதானமாக பணிகளை கவனிப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த மன வருத்தங்கள் அகலும். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் இருந்த தடை தாமதங்கள் நீங்கும். பெண்களுக்கு கோபத்தை குறைப்பது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம். அது மட்டும் இல்லாமல் ஒத்துழைப்பால் எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு முயற்சி உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கும் சில சோதனைகள் நேர இடம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் தலைமையின் பேரன்பும் நன்மதிப்பும் நீங்கள் பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடையக்கூடிய கவனமுடன் படிப்பது நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. தொழில் போட்டிகள் அகலும். தேவையான நிதி உதவிகள் கிடைக்கக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமான பணிகளை கவனித்தாலும் அலுவலக வேலைகளில் தாமதம் இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். காரிய தடைகள், சுறுசுறுப்பு இல்லாத ஒரு நிலை உருவாகலாம். பக்தி ஞானம் மேலிடும். வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் உங்களுடைய புகழும் மரியாதையும் கூடக்கூடியதாக இருக்கு. பயணத்தின் போது உங்களுக்கு மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. நல்ல நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனுசரணையாக இருப்பாங்க. அரசு வகை லாபங்கள் ஏற்படும். விருந்து மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சிலருக்கு புத்திர பாக்கியம், புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடியதாக இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கல்வியில வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உயர் அதிகாரிகள் உதவி மற்றும் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பயணங்களில் எச்சரிக்கை தேவை. சிலருக்கு தொழிலில் பண முடக்கம் ஏற்படலாம். பட்டம் பதவிகள் ஆகியவை கிடைக்கும். தாயின் மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படலாம். கற்பனை வளம் பெருகக்கூடியதாக இருக்கு. போட்டி பந்தயங்கள், அரசு வகை லாபம், வீட்டில் சுபகாரியங்கள், வெளியிடங்களுக்கு வெற்றிக்கான பாராட்டுகள் ஆகியவை கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அன்பு மிகுந்து ஒருவருக்கொருவர் அனுசரித்து பேரின்பு காண்பாங்க. தீய குணமுடைய நண்பர்கள் உங்களுக்கு ஓங்குவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகளுடைய முன்னேற்றம் கண்டு நீங்க மன மகிழ்ச்சி அடைவீங்க. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொலைதூர சுப செய்திகள் கேட்டு மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்கு. பலரும் வியக்கும் வண்ணம் பற்பல சாதனைகளை நீங்கள் புரிந்து பாராட்டு பெறுவீங்க. வியாபாரத்தில் புதிய தொடர்புகள் ஏற்பட்டு முன்னேற்றத்திற்கான வழிகள் பிறக்கக்கூடியதாக இருக்கு. அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வுகள், வரி பாக்கிகள் ஆகியவற்றை நீங்கள் கட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தெய்வ வழிபாடு ஆகியவற்றில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்துல மேலதிகாரிகள் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மனதுக்கு பிரியமான மனையுடன் அன்பு பாராட்டி உங்களுக்கு அமைதியான ஒரு ஆனந்தம் பெருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலத்தில் தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்குது. ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த தடை விலகும். தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்று அம்பாளுக்கு தீபம் ஏற்றி வணங்கி வர உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். காரிய வெற்றி உண்டாகக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு.
இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கடுமையான காலகட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அனுமனை வழிபடுவது சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. நரம்பு வயிறு சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேசராசிக்கு தூக்கத்தை குறைப்பது நல்லது. வேலையில் பளு அதிகரிக்கும். கடன் வாங்குவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இதெல்லாம் முதல் இரண்டு மாதங்களுக்கு மட்டும்தான். ராகு லாபஸ்தானத்தில் வருவதால், குரு பார்வை கிடைப்பதால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். குரு அபரிவிதமான பணம் நகைகளை அள்ளி கொடுப்பார். குடும்பத்தில் சில பாதிப்புகளை சந்திப்பீங்க. உணவு விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குரு பார்வை இருப்பதால் திருமண யோகம் உங்களுக்கு உண்டாகலாம். தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றியை நீங்கள் பெறுவீங்க. அபிராமி அந்தாதி பாடல்களை படிப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய விஷயத்தில் நீங்கள் ஆராய்ச்சியில் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. கர்ப்பிணிகளாக இருப்பவர்களுக்கு மருத்துவ செலவு ஆலோசனைகளை கடைபிடிப்பது நல்லது. படிப்படியான ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகலாம். தைரியத்தின் பாதிப்பு குறைவதால் குலதெய்வத்தை அடிக்கடி வழிபடுவது பல விதத்தில் நன்மை தரக்கூடியதாக இருக்குது. மகான்கள் தரிசனம் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. பிதுர்தே சுவாசத்தில் இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிபூரண நிவர்த்தி ஆவதால் பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், தரைமுறையாக இருந்த பாதிப்புகள் அனைத்துமே நிவர்த்தியாகும். அரசு துறை அதிகாரிகள் புதிய ஒரு பொறுப்புகள் மற்றும் புதிய அனுகூலங்களை பெறுவாங்க. அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. எடுத்த காரியங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களான பிரச்சனைகள் நல்ல முறையில் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பதவிகள், நல்ல பெயர், புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியை பெருக்கி தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பிறருக்காக உழைப்பதை விட்டுவிட்டு குடும்பத்திற்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் திட்டமிட்டு செய்வது, அறக்கட்டளை ஆரம்பிப்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. இடமாற்றம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. அறுவை சிகிச்சை போன்றவை மேற்கொள்வீங்க. புதிய முதலீடுகள், புதிய கிளைகளை தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படாது இருக்க நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் செய்தொழிலில் எதிர்பார்த்த வருமானம் உங்களுக்கு கிடைக்கலாம். நவீன பொருட்களை வாங்கி உங்களுடைய இல்லத்தை நீங்கள் அலங்கரிப்பீங்க. முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களுக்கு உதவி செய்வது உங்களுக்கு பெருமையை அடையக்கூடியதாக இருக்குது. மற்றபடி அலைச்சல் தரக்கூடியதாகவும் வேலைகளை குறைத்து கொள்வது, அனாவசியமான பயணங்களை தவிர்ப்பது, உத்தியோகத்தில் அலைச்சலும் வேலைப்பளுவும் அதிகரித்தாலும் உங்களுடைய வேலைகள் மேலதிகாரிகளின் பாராட்டுதல்களை பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.